Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதன் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். யார் நடிகர் விஜயோட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து முதலமைச்சர் சேர் கன்ஃபார்ம்னு அர்த்தம். ஆனால் நடிகர் விஜய் கூட்டணி வைக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா அவர் தலைமையில் தான் கூட்டணி வேணும்னு அவர் விரும்பிட்டு இருக்காரு. அவர் முதலமைச்சராக வந்து அவர் கணக்கு பண்ணிட்டு இருக்காரு. நடிகர் விஜய் வந்து கடகராசி, கடகராசி பூச நட்சத்திரம். அதனால் வந்து அவருடைய கணிப்பு அப்படி இருக்குது. அவருக்கு நேரம் நல்லா தான் இருக்குது, பார்ப்போம். ஆனால் வந்து அவங்க முதலமைச்சர் சீட்டுக்காக உட்கார்றது கஷ்டம். அதே டைமில்
இல்லை, அவர் வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லியிருக்காங்களா? அந்த அடிப்படையில்.
அதனால அருமையான விஷயம். அவரை காலம் சூழ்நிலை சம்பந்தம் கிடைச்சா சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சந்திக்கலாம். சந்தித்த போது தான் அவர் கொள்கையெல்லாம் நமக்கு தெரியும் முழுசாக. ஏன்னா அவர் என்ன மனோநிலையில் இருக்காருன்னு தெரியணும். என்ன மனோநிலையில் இருக்காரு, அவர் என்னமோ ரகசியம். மற்ற எல்லா தலைவரும் கூட சந்திச்செல்லாம் அவர் சந்திக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கு போல இருக்குது. ஆனால் நடிகர் விஜய் சந்திக்கிறது கொஞ்சம் ஒன்றும் யாரும் யாரும் சந்திக்கலையே, சின்ன கட்சி அமைப்புகள் யாருமே அவர் போய் சந்திக்கலையே. அதனால் நடிகர் விஜய் எப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியாமல் இருக்கார். அதனால் அவர் ஆட்சி இப்போ கஷ்டம். அதே டைமில் அதிமுகவுக்கு வந்து 2026 ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது.